அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரரோகரா. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே. பாறை சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம். பழனி மலையை சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணினேன். அப்பப்பா முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணினேன். எங்கும் தேடி உன்னை காணா மனமும் வாடுதே. எங்கும் தேடி உன்னை காணா மனமும் வாடுதே. முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணினேன். தேன் இருக்குது தினை இருக்குது தென் பழனியிலே. முருகா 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 முருகா. தேன் இருக்குது தினை இருக்குது தென் பழனியிலே. தெருவை சுற்றி காவடி ஆட்டம் தினமும் நடக்குதா. பால் கபடி பன்னீர் கபடி புஷ்ப கபடியாம். பால் கபடி பன்னீர் கபடி புஷ்ப கபடியாம். சக்கர கபடி சந்தன கபடி சேவர் கபடியாம். சர்ப்ப கபடி மச்ச கபடி புஷ்ப கபடியாம். மலையை சுற்றி கபடி ஆட்டம் தினமும் நடக்குமாம். வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. அதோ வராண்டி பழனி ஆறுமுகம் தாண்டி, அவன் போனா போறாண்டி முருகன் தானா வராண்டி. வேல் இருக்குது மயில் இருக்குது மலையிலே வேல் இருக்குது, மயில் இருக்குது, விராலி மலையிலே, அந்த விராலி மலையிலே மலையை சுற்றி மயிலின் ஆட்டம் தினமும் நடக்குதாம். விராலி மலையை சுற்றி மயிலின் ஆட்டம் தினமும் நடக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணினே. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோகமணியாக நின்றாண்டி, நவலோகமணியாக நின்றாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, காலார மலையேறவை பாண்டி, காலார மலையேறவை பாண்டி, கந்தா கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று, கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று உருகி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி.
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு அவர் கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு அவர் கேனும் வருமோடி. முருகனின் செல்வாக்கு எவர்கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு அவர் கேனும் வருமோடி. பக்தர்கள் தினந்தோறும் பல கோடி, பக்தர்கள் தினந்தோறும் பல கோடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி ஆண்டி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி. வெற்றிவேல் வீரவேல், சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்க சக்திவேல், ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல், ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல், அசுரர் தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல், அசுரர் தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். மோதி அந்த குன்றளித்த சக்திவேல், மோதி அந்த குன்றளித்த சக்திவேல். மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல், மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல். வெற்றிவேல் வீரவேல், சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்க சக்திவேல், ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வெற்றிவேல், தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வெற்றிவேல், தெய்வ பக்தி அவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். எய்த பின்பு மீண்டும் கந்த கையில் வந்து நின்றவேல். எய்த பின்பு மீண்டும் கந்த கையில் வந்து நின்றவேல். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல். சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல், வெற்றிவேல் வீரவேல். இனியது கேட்கின் தனி நெடுவேலோய், இனிது இனிது ஏகாந்தமினிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினர் சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பது தானே. என்றும் புதியதே பாடல் என்றும் புதியதே, பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியதே. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியதே. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியதே. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதமென்று தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியதே. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதமென்று தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்று புதியதே. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியதே. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியதே. முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியதே. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியதே. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியதே. உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும். உனது தந்தை இறைவனுக்கோ வேலுமயிலும் புதியது.
முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தமேனி புதியது. திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தமேனி புதியது. சேர்ந்தவர்க்கே வழங்கும் கந்தன் கருணை புதியது. சேர்ந்தவர்க்கே வழங்கும் கந்தன் கருணை புதியது. அறிவில் அரியது அருளில் பெரியது. அறிவில் அரியது அருளில் பெரியது. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. முதலில் முடிவது முடிவில் முதலது. முதலில் முடிவது முடிவில் முதலது. மூன்று காலம் உணர்ந்த பேருக்கு ஆறு முகம் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானே. தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானே. தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருக பெண்மானே. தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருக பெண்மானே. முருக பெண்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கிச் செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகிச் சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கிச் செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல்முருகா வெற்றி வேல்முருகாரோ, வேல்முருகா வெற்றி வேல்முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல், வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி, வணக்கம்.
என்னவென்று சொல்ல, இந்த குழந்தை பாடிய பொழுது அந்த குழந்தை வேலப்பனே மலை விட்டு அனைவருடைய மனதிலும் வந்து அமர்ந்தான் போலும். அதனால்தான் நீங்க எல்லாரும் அந்த குழந்தையை கண்கொட்டாம பார்த்து கொண்டிருந்தீர்கள். இதுதான் உண்மையான முருக அனுபவம் என்பது. இந்த மாநாட்டின் நோக்கமும் இந்த அனுபவத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் என்று சொல்லிக்கொண்டு குழந்தை தியாவிற்கு நம்மளுடைய கலைமாமணி திருமதி தேசமங்கையர்கரசி அம்மையார் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். குழந்தை தியா அவர்களுக்கு நமது கலைமாமணி சொல்வேந்தர் சுகி சிவம் ஐயா அவர்கள் நம் மாநாட்டின் நினைவு பரிசை வழங்கி சிறப்பிக்கிறார். இப்ப சொல்லலாமா அரோகரான்னு? நல்லா சொல்லுங்க, அரோகரா. செக். ஐயா அவர்கள் கையில இருக்கிற மைக் ஆன் பண்ணுங்க.
இதே மங்கையர்கரசி இந்த வயசுல குழந்தையா இருந்து பேசுற போது பார்த்து வாழ்த்தியிருக்கிறேன். அதனால எதிர்காலத்துல இந்த குழந்தை முருகப்பெருமானுடைய கருணையினாலே மிகவும் புகழ் பெற்று மிகச்சிறப்பாக வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையருளை நினைந்து மனமாற வாழ்த்துகிறோம். அந்த க்ளோஸ்அப்ல கண்ணை காட்டுற போது பாத்தீங்களா என்ன, அதுக்கு ஒரு தடவை கை தட்டுங்க.
அசுரர்தம் அப்படிங்கிற போது கண்ணு அப்படி வருது, அப்படி வரணும். அம்மா மாதிரி நீயும் மிகப்பெரிய ஆளா வாழ்க்கையில வரணும்.
நன்றி ஐயா. எப்பேற்பட்ட பாக்கியம் அந்த குழந்தைக்கு என்று பாருங்கள். இத்தனை பேர் முன்னிலையில் இவ்வளவு பெரிய முத்தமிழ் மாநாட்டில் ஒரு குழந்தை மிக அருமையாக முருகன் பெருமை பாடியிருக்கிறது. அடுத்து.